அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அநீதியை கண்டா பொங்கி எழக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற ஏழு நாட்களாவது ஏதாவது மாற்றம் நடந்துராதா, இனி நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு சனி சுக்கிரன் பார்வை இருப்பதனால மனதில் ஒரு புதுவிதமான எண்ணம் உங்களுக்கு தோன்றும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வை நோக்கி நீங்கள் வரப்போறீங்க அப்படின்னே சொல்லலாம். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. உங்களுடைய மனம் சொல்கிற மாதிரி நீங்கள் செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. ஒரு சில மேசராசி அன்பர்கள்லாம் உங்களுடைய நண்பர்கள் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், யார் மீதையாவது நிறைய நம்பிக்கை வச்சுருப்பீங்க, இவங்க தான் நமக்கு எல்லா விதத்துலேயும் இருப்பாங்க அப்படின்னு நினச்ச ஒரு நண்பரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனையை அடுத்தவர்கள்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. உங்களுடைய முந்தைய கடனை கூட இந்த டைமு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை திரும்ப வராது அப்படின்னு நினச்ச ஒரு கடன் கூட இந்த டைமு நீங்கள் போய் கேட்கறதுனால அந்த கடன்லாம் கூட இந்த டைமு வசூலாகும். ஆனால் இதற்காக நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்கணுங்க. கொஞ்சம் கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி அரசு சார்ந்த செயல்பாடுகளில் முக்கிய ஆதாயம் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். அக்கம் பக்கம் வீட்டாரினுடைய ஆதரவும் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். பாக பிரிவினை தொடர்பான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இதனால் வரைக்கும் உங்களுடைய உடன் பிறந்தவர்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்திருப்பாங்க.
சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே குறைந்து உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் உங்ககிட்ட ஒத்துழைப்பாக நீங்கள் சொல்கிறபடி கேட்டு நடப்பாங்க. இதனால் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருந்து வந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கடமையை நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. அதனாலே என்னமோ உங்களுடைய மேல் அதிகாரியை உங்களை பாராட்டுவாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்கள் கடமையை உணர்வுக்கும் கடினமான உழைப்புக்கும் தகுந்த பலன் இந்த வாரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுனா வரையிலும் உங்களுடைய கடினமான உழைப்புக்கு கொஞ்சம் பலன் கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில மேச ராசி அன்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு சேருவதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வில்லங்கங்களும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். சட்ட ரீதியாக பிரச்சனைகளை கூட சில பேர் சந்திச்சிருந்துட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனை கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதே மாதிரி மேச ராசி அன்பர்கள் காதல் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய வேலை விறுவிறுன்னு நடைபெறும். உடலில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வம்பு வழக்கு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வீடியோ காட்சி, அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி, இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விவகாரங்களில் இருக்கிறவங்க அப்படின்னா இந்த டைமும் உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்படுவாங்க. இந்த டைமு நீங்கள் உங்களுடைய காதெல்லாம் போய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எதிராக எல்லாம் அமையும். கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. அதே மாதிரி உங்களுடைய மனதில் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். போன வாரத்தை விட இந்த வாரத்தில் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். இந்த எதிர்பார்ப்பு இது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி பொழுதுபோக்கு விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி விளையாட்டுத்தனமான போக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு வாராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலே ஸ்க்ரீனில் பாருங்கள், வாராகி அம்மனுக்கு ஆராதனை நடந்துருக்கும் போது எடுத்த எதிரிகள் கூட உங்களை பார்த்து பணிந்து செயல்படுவாங்க. இந்த டைம் எல்லா விதத்துலையும் நம்மளுடைய மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பணிபுரியும் இடத்துல இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நெருக்கடிகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசிநாதன் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது இந்த வாரத்தில். அதே மாதிரி இந்த டைமில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் அரசியல் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, வம்பு, ஏதாவது ஒரு வழக்கு இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, நினைத்ததை சாதிப்பீங்க. உங்கள் அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பணம் இந்த டைமு கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அலுவலக பணியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானின் பார்வை பிரகாசமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வரவு படிப்படியாக அதிகரிக்கும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. செலவுகளும் இந்த அதை வரவு கேட்டார் போல் இருக்கும். கொஞ்சம் கவனமாக செலவு செய்யறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. திடீர்னு நீங்கள் படித்த விஷயமே ஒரு சில இதெல்லாம் மறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். ஒரு சில அன்பர்கள்லாம் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வதற்கான யோகம்லாம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உழைப்பால் உயரக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய தொடர்ந்து நீங்கள் நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நினைத்ததை சாதிப்பீங்க. மேச ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பிறரை வழிநடத்தும் திறன் கொண்டவங்க. இவங்களுக்கு இந்த ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில், நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சத்ருஸ்தானத்திலையும் சஞ்சரிப்பதனால இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுக்கு இந்த மா வாரத்தை பொறுத்த வரையிலும் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தோ இனி உங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்ல இந்த வாரத்தில் பொறுத்த வரையிலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. விவசாயிகளை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் நான் உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க.
புதிய முதலீடு நல்ல ஒரு லாபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அனைவருக்குமே இந்த வா வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு தொடர்ந்து நீங்கள் சூரியனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.